Welcome to 5 Minute Videos. உலகத்துல இயங்கிட்டு வந்த இப்பவும் இயங்கிட்டு வர்ற பிரபலமான ரகசிய குழுக்களை பத்தி தான் இந்த CountDown வீடியோல பார்க்க போறோம். உலக வரலாற்றோட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல ரகசிய குழுக்கள் செயல்பட்டுட்டு வந்திருக்கு. அதுல சில குழுக்கள் பல நூற்றாண்டுகளா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இயங்குற குழுக்கள் பல ரகசியங்களை கண்டுபிடிச்சிருப்பதாகவும் அந்த கண்டுபிடிப்புகள் தங்களுக்குள்ளாகவே வச்சு பாதுகாத்து வர்றதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த குழுக்கள்ல சமுதாயத்திலேயோ இல்ல அதிகாரத்திலேயோ பெரிய இடத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் சேர முடியுங்கிற கட்டுப்பாடும் இருக்கு. அப்படி இயங்கிட்டு வர்ற குழுக்களை பத்தி இப்போ பார்க்கலாம். The Order of Skull and Bones. 1832ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்க கனெக்டிகட் மாகாணத்தை சேர்ந்த ஏல் பல்கலைக்கழக மாணவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த Order of Skull and Bones. இந்த அமைப்பு முதல்ல ரகசியமா தான் இயங்கிட்டு வந்திருக்கு. ஆனா ஏல் பல்கலைக்கழகத்துல படிச்ச இந்த ஸ்கல் அண்ட் போன்ஸ் அமைப்புல உறுப்பினரா இருந்த பல மாணவர்கள் பிற்காலத்துல அமெரிக்காவில மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்ததும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த அமைப்பு வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அமெரிக்க அதிபர்களா இருந்த George H.W. Bush, George புஷ்ல ஆரம்பிச்சு அமெரிக்க அரசாங்கத்தின் பல உயரிய பதவிகள்ல இருந்தவங்க இந்த ஸ்கல் அண்ட் போன்ஸ் அமைப்பை சேர்ந்தவங்க தாங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு தகவல். இந்த அமைப்பு தான் அமெரிக்காவின் ரகசிய உளவு நிறுவனமான CIA ஆரம்பிச்சு அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் எஃப் கென்னடியோட கொலை உட்பட உலகில் நடந்த பல சம்பவங்களுக்கும் தொடர்பு படுத்தப்படுது. இப்படி பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருந்தாலும் இந்த அமைப்பு இப்பவும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ரோசிக்ரூசியன்ஸ் உலகில் தோற்றுவிக்கப்பட்ட மிக பழமையான ரகசிய அமைப்புகள்ல இதுவும் ஒன்னா பார்க்கப்படுது. 15ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்டதா நம்பப்படுற இந்த அமைப்போட இருப்பு 18ஆம் நூற்றாண்டுல தான் வெளியே தெரிய வந்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த அமைப்பு 15ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே துவக்கப்பட்டு விட்டதாகவும் சில இடங்கள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ரகசிய குழு எப்படி இயங்கணுங்கிறதுக்கு உதாரணமா இந்த குழுவை சொல்லலாம். ஏன்னா இந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் கூட தன்னை வெளி உலகத்துக்கு தான் ஒரு ரோசிக்ரூசியன் மெம்பர்னு அடையாளப்படுத்தினதில்லை. இதுல இருந்தே இந்த குழுவோட ரகசியத்தன்மையை தெரிஞ்சுக்க முடியும். இதனாலேயே இது ஒரு உண்மையான அமைப்பான்ற சந்தேகம் பல முறை எழுப்பப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த அமைப்பு இருந்ததற்கான ஏகப்பட்ட தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதும் இங்க குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். சில இடங்கள்ல Abraham Lincoln, Benjamin Franklin, George Washington, Isaac Newton, Leonardo da Vinci கூட இந்த அமைப்புல இருந்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த அமைப்பு அறிவியல், ஆன்மீகம், ரசவாதம் போன்றவற்றின் மேல மிகுந்த ஈடுபாட்டோட இருந்ததா அந்த அமைப்பு வெளியிட்ட 3 முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் மூலமா தெரிய வந்திருக்கு. உண்மையான ரோசிக்ரூசியன்ஸ் யாருன்னே தெரியாம இருக்கும் நிலையில கடந்த நூற்றாண்டுல பல அமைப்புகள் தாங்கள் தான் உண்மையான வழித்தோன்றல்கள்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
கூ கிளக்ஸ் கிளான். இத ஒரு ரகசிய அமைப்புன்னு சொல்றதை விட வெளிப்படையான தீவிரவாத அமைப்புன்னு சொல்லலாம். 1866ஆம் ஆண்டு அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இனவெறி அமைப்பு தான் இந்த க்ளூ கிளக்ஸ் கிளான் அமைப்பு. அமெரிக்காவிற்கு பண்ணை அடிமைகளை கொண்டு வரப்பட்ட ஆப்பிரிக்கர்களுக்கும் இந்த நாட்டுல வாழ உரிமை உண்டுன்னு அவங்களுக்கு இருந்த அடிமைத்தனத்தை நீக்கினாரு ஆப்ரஹாம் லிங்கன். அதைத் தொடர்ந்து கருப்பினத்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா சமுதாயத்தின் மேல்நிலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாம இருந்த இனவெறியர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பு. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது முதலே கருப்பினத்தவர்கள் மேல பல தாக்குதல்களை தொடுத்திருக்காங்க. 1920கள் காலகட்டத்துல கிட்டத்தட்ட 10 மில்லியன் உறுப்பினர்களோட மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது இந்த அமைப்பு. ஒரு கட்டத்துல இந்த அமைப்போட வன்முறை அளவிற்கு மீறி போனதன் காரணமா பல எதிர்ப்புகளுக்கு உள்ளாகி இதன் உறுப்பினர்களை இழக்க ஆரம்பிச்சது. இந்த அமைப்பு சட்டத்தின் மூலமாவும் அடக்கப்பட்டிருக்கு. இதனாலையும் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்ச இந்த அமைப்பு இப்போ சில ஆயிரம் உறுப்பினர்களோட இயங்கிட்டு தான் இருக்கு. த பில்டர்பர்க் குரூப். உலகத்தை ஆட்சி செஞ்சுட்டு வர்ற நிழல் உலக அரசாங்கமா பார்க்கப்படுறதுதான் இந்த பில்டர்பர்க் குரூப். 1954ஆம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களா இருந்தவங்களும் மிகப்பெரிய அதிகாரத்துல இருந்தவங்களும் ஒன்று கூடி உலகத்தின் எதிர்காலத்தை தங்களுக்கு தகுந்தாற்போர் மாற்றி அமைக்க முதல் முறையா கூடுனாங்க. அப்படி கூடுனவங்க தான் பிற்காலத்துல பில்டர்பர்க் குரூப்னு அழைக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த அமைப்புக்கான கூட்டம் உலகின் பல முக்கிய நபர்களை கொண்டு முக்கிய நகரங்கள்ல நடத்தப்பட்டு வருது. ஆனா அந்த கூட்டத்துல என்ன நடக்குதுங்கிறத பத்தி இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியே தெரிய வரல. ஆனா சில கான்ஸ்பிரசி தியரிஸ்டோட கருத்துப்படி உலகில் நடத்தப்படுற போர்களுக்கும் அரசியல் மாற்றங்களுக்கும் மற்ற குற்றங்களுக்கும் இவங்க ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. இது உண்மையா இருக்குமான்ற சந்தேகமும் சமீப ஆண்டுகளா அதிகரிச்சுட்டு வருது. த நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர். 12ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல ஏற்பட்ட முதல் சிலுவை போர்ல கிறிஸ்துவ மதத்தினர் வெற்றி பெற்றதன் காரணமா ஜெருசலேம் அவர்கள் வசத்துக்கு வந்துச்சு. கைப்பற்றப்பட்ட ஜெருசலம் நகருக்கு புனித யாத்திரை மேற்கொள்பவர்களுக்கான பாதுகாப்பு கொடுக்க 1118ஆம் ஆண்டு ஹியூகஸ் டி பேயன்ஸ் என்ற வீரரால 9 பேர் கொண்ட அமைப்பா உருவாக்கப்பட்டதுதான் இந்த நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் அமைப்பு. இவர்களோட செயல்பாடுகளுக்கு கௌரவம் அளிக்கும் விதமா 1129ஆம் ஆண்டு கத்தோலிக்க தேவாலயம் இவங்களை அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பா அறிவிச்சாங்க. அடுத்து வந்த 1.5 நூற்றாண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சாங்க இந்த நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் அமைப்பு. தனி அரசாங்கத்தையே நிர்வகிக்கிற அளவுக்கு பெரியதா வளர்ந்த இந்த அமைப்புனால தனக்கு ஆபத்து ஏற்படுமோன்னு நினைச்சாரு 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில பிரான்சை ஆண்ட மன்னர் 4ஆம் பிலிப். அது மட்டும் இல்லாம நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் அமைப்பு சேர்த்து வைத்திருந்த செல்வங்களையும் அபகரிக்க நினைச்சாரு மன்னர் பிலிப். இதற்கு தோதா சில முக்கியமான நிகழ்வுகளும் அந்த காலகட்டத்துல நடந்திருக்கு. அதை சரியா பயன்படுத்தி இருக்காரு மன்னர் பிலிப். நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் மேல போலியான குற்றங்களை சுமத்தி அந்த அமைப்போட முக்கியமான நபர்களை எல்லாரையும் 1307ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி கைது செஞ்சாரு. மிக கொடுமையான சித்திரவதைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டாங்க. இதுல பெரும்பாலானவங்க இறந்து போனாங்க. மேலும் நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் அமைப்பை முழுமையா அழிக்கவும் அவர்களோட செல்வங்களை கைப்பற்றவும் இருந்த ஒரே வழி கத்தோலிக்க தேவாலயம் கொடுத்த அங்கீகாரத்தை ரத்து பண்றது. அதையும் வஞ்சகமான முறையில செஞ்சு முடிச்சாரு மன்னர் பிலிப். இதனால நைட்ஸ் ஆஃப் டெம்ப்ளர் அமைப்பு முற்றிலுமா அழிக்கப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்திலேயே இந்த அமைப்பு முழுமையா அழிக்கப்பட்டதா தான் பல வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் சிலரோட கருத்துப்படி தப்பி பிழைத்த சில நைட்ஸ் மூலமா இந்த அமைப்பு இன்னும் ரகசியமான முறையில செயல்பட்டுட்டு வர்றதா தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கவுண்டவுன்ல குறிப்பிடப்பட்டிருக்க ரகசிய குழுக்களை தவிரவும் இன்னும் சில குழுக்கள் இருக்கு. அதை பத்தி அடுத்த CountDown வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.